ஸ்ரீ சுக பிரம்ம மகரிஷி. இந்த மகரிஷியின் தோற்றத்தை பாருங்கள். கிளிமூக்கில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயம் டி எடையார் என்ற ஒரு கிராமத்தில் உள்ளது. பொன்முடி ஐயா பிறந்த ஊர் இந்த ஊர் டி எடையார். இங்க வரவங்க இந்த ஆலயத்தை தரிசித்து இந்த மகா மகரிஷியுடைய அருளை பெற்று இன்புற்று வாழ வேண்டும். குரு அருளை திரு அருளை பெற முடியும். குரு அருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். அனைவரும் வந்து இந்த குருநாதரை வணங்கி குரு அருளை பெற்று திருவருளை பெற்று செல்லும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சுக பிரம்ம மகரிஷி. இந்த மகரிஷியின் தோற்றத்தை பாருங்கள். கிளிமூக்கில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயம் டி எடையார் என்ற ஒரு கிராமத்தில் உள்ளது. பொன்முடி ஐயா பிறந்த ஊர் இந்த ஊர் டி எடையார். இங்க வரவங்க இந்த ஆலயத்தை தரிசித்து இந்த மகா மகரிஷியுடைய அருளை பெற்று இன்புற்று வாழ வேண்டும். குரு அருளை திரு அருளை பெற முடியும். குரு அருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். அனைவரும் வந்து இந்த குருநாதரை வணங்கி குரு அருளை பெற்று திருவருளை பெற்று செல்லும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.